இவ்வளோ கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள கலெக்டர் சிவக்குமார் சாலையில் புதியதாக உதயமாகியுள்ளது Q-Shop என்ற ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கர்ஸ் கடை. இதனை கோவை மாநகர மேயர் ரங்கநாயகி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை சாய்பாபா காலனி கலெக்டர் சிவக்குமார் சாலையில் Q-Shop என்ற ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கர்ஸ் திறக்கப்பட்டுள்ளது. கிரீம் மற்றும் ஃப்ரெஷ் கிரீம் வகை கேக்குகள், பிஸ்கட்ஸ், இனிப்பு மற்றும் கார வகைகள், டிரை ஃப்ரூட்ஸ் என அனைத்து வகையான ஸ்நாக்ஸ் வகைகளும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். Q-Shop உரிமையாளர்கள் நூர்முகமது, ஸ்ரீனிவாசன், சந்திரன், கோகிலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் KR bakers நிர்வாக இயக்குனர் பிரின்ஸ், பூசாரிப்பட்டி ஊராட்சி முன்னாள் தலைவர் தங்கவேல் மற்றும் தொழிலதிபர் அஜித்குமார் ஆகியோர் சிறப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதுகுறித்து கடையின் உரிமையாளர்களின் ஒருவரான ஸ்ரீனிவாசன் கூறும்போது, Q-Shop என்று பெயர் வைத்ததற்கு காரணம் குவாலிட்டி என்பதற்காகத்தான். எந்த பொருட்கள் நீங்கள் எடுத்தாலும் தரமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த பொருள் சத்துள்ளதாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் குவாலிட்டி ஷாப் என்று வைத்துள்ளோம். இதேபோல பல கிளைகளை கொண்டுவர ஏற்பாடு செய்து வருகிறோம். மேலும் இங்கு உட்கார்ந்து சாப்பிடவும் முடியும், வாங்கிக் கொண்டும் செல்லலாம் என்று தெரிவித்தார். இந்த தொடக்க விழாவில் கடை உரிமையாளர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சாய்பாபா காலனி கலெக்டர் சிவகுமாரில் முதல் முதல் கிளையை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இதனுடைய ஃபவுண்டராக mister Noor Mohammed, KR Srinivasan, Ravichandran, mister Kokila. நாங்கள் Q-Shop அப்படிங்கிற பேர் வச்சது காரணமே குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். எந்த பொருளாக இருந்தாலும் மக்களுக்கு தரமாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த பொருள் அவங்களுக்கு நியூட்ரிஷனாகவும் சத்தாகவும் அதே நேரத்தில் சுவையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற பிரியத்தில் தான் குவாலிட்டி ஷாப்னு வச்சுருக்கிறோம். இங்கே இன்னைக்கு வந்து கோவை மாநகராட்சியினுடைய தந்தை மேயர் ரங்கசாமி ரங்கநாயகி ராமச்சந்திரன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல கிளைகள் துவக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிருக்கோம்.
அது எந்த இடத்துல இது கரெக்டாக இருக்கு?
இது வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா சாய்பாபா காலனி, கலெக்டர் சிவகுமார் ரோட்டில் ஹோட்டல் விஜய் பேரடைஸுக்கு ஆப்போசிட். எல்லாம் அதான் ப்ரெட்டுலேருந்து பிஸ்கெட்லேருந்து மில்லட் பிஸ்கெட்லேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லா ஐட்டம் இருக்குது. இப்போ ஸ்வீட்டு காரம் எல்லாமே கொண்டு வர்றோம். அதே நேரத்தில் ஜூஸஸும் இருக்குது, டைனிங் இருக்குது. 10-20 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் இருக்குது, டேக்அவே இருக்குது.